அரசு எச்சரிக்கை விடுத்த போதிலும் நாளை திட்டமிட்டபடி போராட்டம் நடைபெறும் என ஜாக்டோஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் சுப்ரமணியன் நெல்லையில் பேட்டியளித்து வருகிறார். அதன் நேரலையை தற்போது பார்க்கலாம்.
வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும்னு சொல்லி நீதிமன்றம் மூலம் அவங்க வந்து ஒரு உத்தரவு கொடுத்து நெருக்கடி கொடுத்தாங்க. இந்த முறை அந்த மாதிரி ஏதாவது நெருக்கடி வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே நீதிமன்றமே எங்களுடைய போராட்டத்துக்கு தடை விதிக்கல. இரண்டு நீதிமன்றம் இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட்ல வந்திருக்கு. நீதிம ஏற்கனவே மதுரை ஹைகோர்ட்ல மூன்று நீதிமன்றம் சொன்னது, கஜா புயல் இருக்கு, நீங்க கொஞ்சம் ஒத்தி வைங்க. நாங்க ஒத்தி வச்சிருந்தோம். நீதிமன்றத்தையும் அரசாங்கம் ஏமாத்திருச்சு. அதனாலதான் இந்த போராட்டத்துக்கு போறோம். அதனால நீதிமன்றம் நிச்சயமா எங்களுக்கு தடை விதிக்காது. எங்களுடைய போராட்டத்துக்கு நிச்சயமாக தடை விதிக்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக்.
மொத்தம் தமிழ் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் மொத்தமாக எவ்வளோ பேர் இருக்கு?
நெல்லை மாவட்டத்தில் இருபதாயிரம் பேர் பங்கேற்பு.
ஆல் ஓவர் தமிழ்நாட்டில்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பத்து லட்சம் பேர் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் பங்கேற்பு.